அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்று மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளை பற்றி அல்லது என்ன விஷயங்கள் தடைகளாக இருக்குது, என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் சரியான முறையில் அதை மாற்ற முடியும் என அனைத்து பலன்களையும் சொல்லிடுவாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக பயணங்கள் காணப்படும். எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன்பு திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பின் மூலமாக நீங்கள் வெற்றி காண முடியும். கவனக்குறைவு காரணமாக பணிகள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் இன்று புரிந்துணர்வு குறைந்து காணப்படுகிறது. இன்று மகிழ்ச்சியை பராமரிக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். குடும்ப தேவைக்காக இன்று பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மூட்டுகளில் விரைப்பு அல்லது வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. பயனுள்ள உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்று சொல்லலாம். எதிர்பாராத வகையில் கிடைக்கக்கூடிய சொத்து உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். முயற்சிக்கான பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப வட்டாரத்தில் மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் காணப்படுவீர்கள். இதனால் உங்களுக்கு மிகுந்த திருப்தி கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை காப்பீடு மற்றும் பூர்வீக சொத்து வகையில் பண வரவிற்கு வாய்ப்புள்ளது. எனவே நிதி விஷயங்களை கவனமாக கட்டுப்பாட்டுடன் பராமரிப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. மருத்துவ ஆலோசனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பாட்டில் இருப்பீர்கள். இன்று உங்களுடைய இனிமையான தகவல் தொடர்பின் மூலமாக பலவற்றை சாதிக்க முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். நீங்கள் பணியின் இனி இயல்பை விரிவுபடுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படும். உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புனித மற்றும் ஆன்மீக யாத்திரைக்கு உகந்த நாளாக அமைகிறது. ஏழைகளுக்கு உணவளித்தல் மற்றும் தொண்டு நடவடிக்கைகள் மூலமாக நன்மை பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. பணி சம்பந்தமான முக்கிய செயல்களில் தாமதங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பெரியவர்களுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. மகிழ்ச்சியை பராமரிக்க அமைதியை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவை விட செலவு அதிகமாக இருக்கலாம். நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. தோல் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறந்த பலன்களை காண இயலாது. உங்களுடைய பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். அகந்தை போக்கின் காரணமாக உறவில் பாதிப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்காது. அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக சில அசௌகரியங்களை உணர்வீர்கள். உடல் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை உருவாக்கிக் கொள்வீர்கள். இது உங்களுக்கு சிறந்த நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறப்பாக செயல்ப செயலாற்ற முடியும். கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நட்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆன்மீக விஷயங்களுக்கு செலவு செய்வது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக பணிகள் உங்களுக்கு காணப்படலாம். உங்களது நேரம் மற்றும் ஆற்றலை நன்கு பயன்படுத்த திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய பணிகளை சிறப்பாக ஆற்ற நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப வளர்ச்சி திருப்திகரமானதாக இருக்காது. குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாகவே அமைய நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். சுபகாரியங்கள் தள்ளி போகலாம். எனவே கவனமாக இருங்கள். பணியை பொறுத்தவரை புதிய வேலைக்கான வாய்ப்பு குறைவாக காணப்படுகிறது. பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய வார்த்தைகள் மற்றவரை காயப்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் இசை கேட்பது, தொண்டு செய்வது, தான தர்மங்கள் செய்வது போன்ற ஆன்மீக காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் திருப்தி நிலை குறைந்து காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். தொழில் செய்பவர்கள் தங்களுடைய செயல்களில் தாமதங்களை உணர்வார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தாயுடன் புரிந்துணர்வு கொள்வதில் சில பிரச்சனை காணப்படலாம். இதனை தீர்த்து நல்லுறவை ஏற்படுத்துங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நிதிநிலைக்கு ஏற்ற நாள் அல்ல. பண வரவு செலவு இரண்டும் காணப்பட்டாலும் செலவு அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. சளி மற்றும் இருமல் பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. சரியான நேரத்தில் சரிவிகித உணவை எடுத்துக்கொள்வது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். நீங்கள் பயணம் ஒன்றை மேற்கொள்ள நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. தொழில் செய்பவர்கள் மிதமான பலன்களை காண்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு ஒன்றின் காரணமாக நெருங்கிய உறவுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மிதமான பண வரவு காணப்படுகிறது. சேமிப்பதற்கான வாய்ப்பும் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக அமைகிறது. தோல்வலி மற்றும் சளி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தகவல் தொடர்பு திறமை மூலமாக நீங்கள் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை நேர்மறையாக மேற்கொள்வீர்கள். சக பணியாளர்களிடத்தில் இன்று மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டு பெரியவர்களுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் செலவு செய்ய நேரிடலாம். நிதியில் ஸ்திரத்தன்மைக்கான சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் மற்றும் பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான நாளாகவே அமைகிறது. சற்று மந்தமான நாளாகவும் கூட நீங்கள் உணர்வீர்கள். சவால்களை எதிர்கொள்ள தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். உற்சாகமாக இருப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. கூடுதல் சுமை காணப்படலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டியது அவசியம்.
இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையிடத்தில் குறைந்த அளவு புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களுடைய தாயின் உடல் நலத்திற்காக நீங்கள் கூடுதல் பணம் செலவு செய்ய நேரிடலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.